தலைவருக்கென்று தொண்டர்கள் என்றைக்கு இருப்பார், துரைக்கென்று இருப்பார்களா எனக்கு தெரியாது. ஆனால் தலைவர் vaiko அவர்கள் கட்டமைத்த அந்த மறுமலர்ச்சி திமுகவில் இன்றைக்கும் ரத்தமும் சதையுமாக இருக்கின்ற இயங்குகின்ற தோழர்கள் இருக்கிறார்கள். தவறு செய்தது தலைவர் vaiko என்று உணர்ந்த போதும் வேறு வழி இல்லாமல் அவர்கள் இருக்கிறார்கள். என்றாவது ஒரு நாள் என் நிலைமைக்கு அவர்கள் வருகின்ற போது இந்த வழியை அவர்களும் புரிந்து கொண்டு வருவார். என் பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இருந்தாலும் தலைவரை விட்டு பிரிய முடியாத சூழலில் இருக்கிறார்கள். அந்த தோழர்களை நான் இதயத்தில் பூஜிப்பவன், அவருடைய இன்பத் துன்பங்களில் பங்கேற்றவன். காலம் முழுவதும் அவர்களுக்கு நான் நன்றி கடன் பட்டவனாகத்தான் என்றைக்கும் இருப்பேன். எனவே தலைவர் vaiko மறுமலர்ச்சி திமுக கூடாரம் காலியாகிவிட்டது என்று சொல்லுகின்ற அறியாதவன் அல்ல, அறிவிலி நான் அல்ல. துரை ஒன்றா சொல்லுவார், என்னை தூக்கி வீசி போட்டாச்சு, நாங்கள் கடந்து வந்துட்டோம் அப்படின்னு அவர்னா சொல்லலாம்.
உங்களை கடந்து போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் முடியாது, அவரெல்லாம் கடந்துலாம் போக முடியாது. அரசியல் இது வேணால் கார்பரேட் கம்பெனியில் லாஸ் ஆயிடுச்சுன்னா இன்னொரு கம்பெனிக்கு போய் சேர்றது. அவர் நினைக்கலாம், ஒரு வேளை எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு அப்பா பேரில் இருக்க சொத்தெல்லாம் விற்றுட்டு கனடாவில் போய் செட்டில் ஆகலாம்னு நினைக்கிறாரு. நாங்கள் வியர்வியை சிந்தி வாங்கி கொடுத்துருக்க சொத்துக்கள் அவையெல்லாம், அதெல்லாம் கட்சி நடத்த முடியல, அது நாட்டுக்கு சேரணும், அது புரிஞ்சுக்கணும்.